ஆறாம் மாதத்தில் கபிரியேல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவில் உள்ள நாசரேத் எனும் ஊரில் இருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகிய யோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மண ஒப்பந்தம் ஆனவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி,
அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார்.
இவ்வார்த்தைகளை கேட்டு அவர் கலங்கி இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார்.
மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர். அவருக்கு இயேசு எனும் பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார்.
இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே.
தூயாவி உன் மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உன்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது. அக்குழந்தை இறைமகன் எனப்படுவார்.
நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும்.
அப்போது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி,
யோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூயாவியால்தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர்.
யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். அக்காலத்தில் அகஸ்து சீசர் தம் பேரரசு முழுவதும் மக்கள் தொகையை கணக்கிடுமாறு கட்டளை பிறப்பித்தார். தம் பெயரை பதிவு செய்ய தாவீதின் வழிமரபினரான யோசேப்பும் தமக்கு மன ஒப்பந்தமான மரியாவோடு கலிலேயாவில் உள்ள நாசரேத்து ஊரிலிருந்து யூதேயாவில் உள்ள பெத்லகேம் என்ற தாவீதின் ஊருக்கு சென்றனர். மரியா கருவுற்றிருந்தார். அவர்கள் அங்கு இருந்தபோது மரியாவுக்கு பேறுகாலம் வந்தது. யோசேப்பு அருகில் இருந்த வீடுகளில் இடம் கேட்டார். ஏனெனில் அது குளிர்காலமாயிருந்தது.
ஐயா, என் மனைவி பேறுகால வலியில் உள்ளார். உங்கள் வீட்டில் சிறிது இடம் இருந்தால் தாருங்கள்.
இங்கே இடமில்லை.
ஐயா, என் மனைவி பேறுகால வலியில் உள்ளார். உங்கள் வீட்டில் சிறிது இடம் இருந்தால் தாருங்கள்.
எங்கள் வீட்டில் இடமில்லை. ஆனால் எங்கள் தோட்டத்தில் மாட்டுத் தொழுவம் உள்ளது. அதில் நீங்கள் தங்கிக் கொள்ளுங்கள்.
மரியா இயேசுவை பெற்றெடுத்தார். பிள்ளையை துணிகளில் பொதிந்து தீவனத் தொட்டியில் கிடத்தினார்.
விண்ணக தேவன் இன்று மண்ணில் பிறந்தார், மண்ணக வேந்தன் இன்று மண்ணில் உதித்தார். விண்ணக தேவன் இன்று மண்ணில் பிறந்தார், மண்ணக வேந்தன் இன்று மண்ணில் உதித்தார். மகிழ்ந்து பாடுவோம், புகழ்ந்து ஆடுவோம், மகிழ்ந்து பாடுவோம், புகழ்ந்து ஆடுவோம். மன்னவரை வணங்கி வாழ்த்தி பாடுவோம், மன்னவரை வணங்கி வாழ்த்தி பாடுவோம்.
அப்போது அப்பகுதியில் உள்ள வயல்வெளியில் இடையர்கள் தங்கி இரவெல்லாம் தங்கள் இடையை காவல் காத்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஆண்டவருடைய தூதர் அவர்கள் முன் வந்து நின்றபோது ஆண்டவரின் மாட்சி அவர்களை சுற்றி ஒளிர்ந்தது. மிகுந்த அச்சம் அவர்களை ஆட்கொண்டது.
அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார்.
இதனை கேட்ட இடையர்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்து ஆடிப்பாடி இயேசுவை காண புறப்பட்டனர்.
வாருங்கள், பிறந்திருக்கும் பாலன் இயேசுவை காண செல்வோம்.
தன்னானே தனன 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 தன்னானே.
தனன தானானே தன்னானே தனன தானானே. தன்னானே தனன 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 தன்னானே தனன தானானே தன்னானே தனன தானானே. காடு மேடு ஓடி வாழும் இடையர் நாங்களே, எங்கள் ஆடு மாடு தேடி மேய்க்கும் கடையர் நாங்களே. வாழ்த்த வந்தோமே பாலகனை வணங்க வந்தோமே. தன்னானே தனன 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 தன்னானே தனன தானானே தன்னானே தனன தானானே.